ஒரு செயலை செய்வதால் மட்டும் கர்மா சேர்வதில்லை. அதை எப்படி செய்கிறீர்கள், அது எந்த நோக்கத்துடன் செய்யப்படுகிறது, இதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. ஒரு மாலை பொழுதில் இரண்டு நண்பர்கள் ஒன்றாக நடந்து போய்க் கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை மாலையும் விபச்சாரியிடம் போவது அவர்களின் வாராந்திர வழக்கம். விபச்சாரியின் வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்த போது யாரோ பகவத்கீதையைப் பற்றி சொற்பொழிவு செய்யும் குரல் கேட்டது. நண்பர்களில் ஒருவனுக்கோ குற்ற உணர்வு தொற்றிக் கொண்டது. அவன் விபச்சாரியிடம் போக வேண்டாம் என்று முடிவெடுத்தான். அதற்கு பதிலாக பகவத்கீதை சொற்பொழிவு கேட்டு என்னை மேம்படுத்திக் கொள்கிறேன் என்று சொன்னான். இன்னொருவன் இவனை அங்கேயே விட்டுவிட்டு போய்விட்டான். இப்போது சொற்பொழிவில் உட்கார்ந்து கொண்டிருந்தவனின் எண்ணம் முழுவதும் விபச்சாரியிடம் போன தன் நண்பனைப் பற்றியே இருந்தது. அவனைப் பற்றி பொறாமைப்பட ஆரம்பித்தான். தான் இங்கே சொற்பொழிவில் மாட்டிக்கொண்டிருக்க அவன் மட்டும் இன்பக் களிப்பில் திளைத்துக் கொண்டிருப்பானே என்று ஆதங்கப்பட்டான். பகவத்கீதை பிரசங்கத்தை விட பரத்தையர் மாளிகையை தேர்ந்தெடுத்த நண்பன் தன்னை விட புத்திசாலிதான் என்று தோன்றியதை அவனால் தவிர்க்க முடியவில்லை. அதே சமயம் விபச்சாரியின் வீட்டுக்கு போயிருந்தவனின் எண்ணம் முழுவதும் சொற்பொழிவு கூடத்தில் இருந்த தன் நண்பனைப் பற்றியே இருந்தது. காம இன்பத்தை விட ஆன்மீக பிரசங்கத்தை விரும்பி முக்திப்பாதையை தேர்ந்தெடுத்த தன் நண்பனை பாராட்டி வியந்து கொண்டிருந்தான். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த கதையை அடிக்கடி உதாரணமாக சொல்வதுண்டு. அவர் எப்போதும் கதையின் மைய முரண்பாட்டை குறிப்பிடுவார். கீதை சொற்பொழிவில் இருந்தவன்தான் மோசமான கர்மாவை குவித்துக் கொள்கிறான், விபச்சாரியிடம் போன நண்பனை விட இவன்தான் அதிக பாதிப்பை அனுபவித்தான் என்று ராமகிருஷ்ணர் சுட்டிக்காட்டுவார். கர்மா என்பது உடல், மனம் மற்றும் சக்தி ஆகிய நிலைகளில் செயல்படும் செயலை குறிக்கிறது என்றாலும் இது செயலை பற்றி மட்டுமே கிடையாது. விபச்சாரியிடம் போனவன் அவனுடைய நண்பன் குவித்துக் கொண்ட அளவுக்கு கர்மாவை சேர்க்கவில்லை. ஏனென்றால் அவன் கணக்கு போடவில்லை. அதே சமயம் அவன் நண்பன் அவளுடன் இருக்க மாட்டோமா என்று ரகசியமாக விரும்பினான். ஆனால் சொற்பொழிவுக்கு போவதன் மூலம் சொர்க்கத்துக்கு ஒருபடி நெருக்கமாக இருக்கிறோம் என்று நம்பினான். இந்த கணக்குத்தான் அவன் அதிக கர்மாவை சேர்க்க அடிப்படையாக இருந்தது. முரணான வேடிக்கை என்னவென்றால், கர்மாவை எப்படி விட்டு தொலைப்பது என்று யோசித்தவன்தான் நிஜத்தில் கர்மாவை அதிகளவில் குவித்துக் கொள்ளும்படியானது. அதே சமயம் விபச்சாரியோடு இருந்தவனுக்குள் தன் அனுபவம் குறுகிய எல்லைக்குட்பட்டது என்ற உணர்வு பற்றி கொண்டது. அந்த உணர்வு எதிர்காலத்தில் மேலும் வேறு ஒன்றை நாட அவனை உந்தியிருக்கும். ஆக விபச்சாரியுடன் இருந்த அனுபவம் அவனுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கு ஒரு தூண்டுதலாக ஆனது.
இந்த கதை ஒரு பொதுவான தவறை சுட்டிக்காட்டுகிறது. கர்மா என்பது வெறும் வெளிப்புற செயல் பற்றியது மட்டுமே என்று பெரும்பாலான மனிதர்கள் நினைக்கிறார்கள். தான தர்ம செயல்கள் செய்வதன் மூலம் நல்ல கர்மாவை சம்பாதிக்கலாம் என்றும் நினைக்கிறார்கள். ஆனால் கர்மா என்பது இன்னும் சூட்சுமமான ஒன்றை பற்றியது. இன்னும் அடிப்படையாக பார்த்தால் கர்மா என்பது உங்கள் தேர்வை பற்றியது. உலகம் முழுவதும் உள்ள மத போதனைகள் எப்போதும் அன்பை பற்றி பேசுகின்றன. ஏனென்றால் நீங்கள் அன்பாக ஆகும் மாத்திரத்திலேயே மற்றவர்களுடன் தொடர்புபடுத்தும் விதத்தில் இயற்கையாகவே உங்களின் சிறந்த தன்மையில் இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரையும் அன்புடன் பார்க்கும் மாத்திரத்திலேயே இயல்பாகவே உங்கள் நோக்கம் அனைத்தையும் அரவணைப்பதாக அமைகிறது. அன்பு என்ற பெயரில் நீங்கள் என்ன மடத்தனங்களை செய்தாலும் கர்மா ஒரு குறிப்பிட்ட நிலைக்கு மேல் சேர்வதில்லை. உங்கள் நோக்கம்தான் மொத்த வித்தியாசத்தையும் ஏற்படுத்துகிறது. அன்பின் தூண்டுதலால் நீங்கள் ஏதோ ஒன்றைச் சொல்லி இன்னொருவர் புண்படும்படி ஆனால் அது அவருடைய கர்மாதான், உங்களுடையதல்ல. அதே சமயம் நீங்கள் வெறுப்புடன் ஒன்றை சொல்லி இன்னொருவருக்கு அது பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை என்றால் அது அவருக்குத்தான் நல்ல கர்மா, உங்களுக்கல்ல. அப்போதும் நீங்கள் என்னவோ எதிர்மறை கர்மாவைத்தான் சேகரித்துக் கொள்கிறீர்கள். உங்கள் வெறுப்பை சந்திப்பவரின் எதிர் செயல் எப்படி இருக்கிறது அல்ல விஷயம். உங்களின் கர்ம சேகரிப்பை நிர்ணயிப்பது உங்களின் நோக்கம்தான். அது மற்றவர்கள் மேல் ஏற்படுத்தும் தாக்கத்தை மட்டும் சார்ந்ததல்ல. இதற்கு இன்னொரு உதாரணத்தையும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு கத்தியை வைத்து விளையாடிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். எதேச்சையாக அது யார் மேலோ பட்டு அவர் இறந்து போகிறார். இது ஒரு விதமான கர்மா. இன்னொரு சூழ்நிலையில் நீங்கள் காய்கறி நறுக்கிக் கொண்டிருக்கும் போது யாருடனோ வாக்குவாதத்தில் ஈடுபடுகிறீர்கள். ஒரு கன ஆவேசத்தில் அவரை குத்தி விடுகிறீர்கள். அவர் இறந்து போகிறார். மூன்றாவது நிலையில் உங்கள் எதிரியை எப்படி கொல்ல வேண்டும் என்று துல்லியமாக திட்டமிட்டு அவரை பின்தொடர்ந்து கத்தியை அவருக்குள் சொருகிவிடுகிறீர்கள். நான்காவது சூழ்நிலையில் நீங்கள் ஒருவரோடு மிகவும் நட்பாக பழகி அவரை விருந்துக்கு அழைக்கிறீர்கள். அற்புதமான இணக்கத்துடன் சாப்பிட்டுவிட்டு அவர் திருப்தியாக உட்கார்ந்திருக்கும் போது அவரை கொன்று விடுகிறீர்கள். இது இன்னொரு விதமான கர்மாவாகும். ஐந்தாவது சூழ்நிலையில் நீங்கள் ஒருவரோடு வெளியில் நடந்து கொள்ளும் விதம் மிக சிறப்பாக, கச்சிதமாக, சரியாக இருக்கிறது. ஆனால் உங்களுக்குள் அவரை என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று கொடூரமான திட்டங்களை யோசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். முதல் நான்கு நிலைகளில் அதே விஷயங்கள்தான் இருக்கின்றன. நீங்கள், அந்த இன்னொருவர், கத்தி மற்றும் இறப்பு. ஆனால் கர்மா என்னவோ ஒரே விதமாக இல்லை. இருப்பதிலேயே மிகவும் மோசமான கர்மாவை எது விளைவிக்கும் என்று யூகிப்பது ஒன்றும் கஷ்டமில்லை. சேர்க்கப்படும் கர்மாவின் அடிப்படையில் பார்த்தால் ஐந்தாவது சூழ்நிலைதான் இருப்பதிலேயே மோசமானது.
ஆம், முதல் நான்கு சூழ்நிலைகளை பற்றி பேசும்போது அந்த இன்னொருவருக்கு ஏற்படும் விளைவு ஒரே விதமாகத்தான் இருக்கிறது. ஐந்தாவது நிலையில் பார்த்தால் இதில் அந்த இன்னொருவருக்கு எந்த விளைவும் இல்லை. அவர் கர்மாவிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அது அவருக்கு நல்லதுதான். ஆனால் இங்கு உங்களுடைய கர்மா மிகவும் வலுவாக இருக்கிறது. ஏனென்றால் இதில் உங்களுக்குள்ளேயே ஒரு லட்சம் தடவை அந்த செயலை மீண்டும் மீண்டும் செய்கிறீர்கள். கசப்புணர்வை வெளிநிலையில் வெளிப்படுத்திய செயலால் உங்களுக்கு பாதகமான விளைவு உடல் ரீதியாக சிறை தண்டனை ஏற்படலாம். ஆனால் கசப்புணர்வை உங்கள் உள்நிலையில் பலவாறாக பெருக்கி வளர அனுமதித்தால் அது உங்களுக்கு இன்னும் ஆழமான விளைவுகளை கொடுக்கும். சுய லாபத்துடன் உந்தப்படும் நோக்கம் எப்போதும் அதிகமான கர்மாவை சேகரிக்கும். நீங்கள் ஒரே செயலை மனதில் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருந்தால் அந்த விஷயத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட முதலீடு அதிகமாக இருக்கிறது என்பதே காரணம். ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், உலகின் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் சட்ட முறைகளில் குற்றங்களுக்கு தண்டனையை நிர்ணயிக்கும் போது அதன் நோக்கம் என்ன என்பதை குறித்து கருத்தில் எடுத்துக் கொள்கின்றன. உதாரணமாக, திட்டமிட்டு தெரிந்தே செய்யப்படும் கொடூரமான கொலையை ஒரு விதமாக கையாளுகிறார்கள். ஒரு கன ஆவேசத்தில் செய்யப்படும் குற்றத்தை வேறு விதமாக கையாள்கிறார்கள். ஒரு விஷயத்தை நாம் மறக்கக்கூடாது. ஒரு சூழ்நிலையில் எது சரியான தீர்வாக இருக்கிறதோ இன்னொரு சூழ்நிலையில் அது முற்றிலும் வேறு விதமாக இருக்கலாம். இது சரி, இது தவறு என்று உங்களுக்குள் இருக்கும் கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் வாழும் சமுதாயத்தில் உள்ள நீதி நியதிகளின் அடிப்படையில்தான். உங்களின் உள்ளார்ந்த இயல்பு ஒன்றும் இந்த நீதிகளை கட்டளையிடவில்லை. சமுதாயம் குறிப்பிட்ட நீதிகளை, விதிமுறைகளை அமைத்துள்ளது. அதை நீங்கள் மீறும்போதெல்லாம் தவறு செய்துவிட்டது போல தோன்றலாம். இப்படியாக ஒரு செயலை செய்தால் மட்டுமே கர்மா சேர்வதில்லை. அதை எப்படி செய்கிறீர்கள், அதை எந்த நோக்கத்துடன் செய்கிறீர்கள் என்பதுதான் வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. நன்றி.